Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபைனலி crown jewel பேப்பரையே நடத்தி முடிச்சிட்டாங்க. வாவ் வாவ் வாவ், உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்சையும் வச்சு செதுக்கியிருக்காங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. சரி வாங்க, crown jewel என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழில் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக திரும்ப போகிற wrestling செய்களை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஓப்பனிங் மேட்சே Roman Reigns மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ Roman Reignsக்கும் பிரான்சன் ரீடுக்கும் ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் அதுதான் ஓப்பனிங் மேட்சாக நடக்குது. Roman Reigns வரும்போது மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை we the one அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்குன விஷயம்லாம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. And Roman Reigns versus Bronson Reed மேட்சும் ஆரம்பிக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிறதுனால எந்த பொருளை எடுத்து வேணாலும் அட்டாக் பண்ணலாம். அதனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. ரெண்டு டீம்மேட்ஸும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சண்டை போட்டது சூப்பராக இருந்தது. இடைப்பட்ட நேரத்தில் பிரான் பிரேக்கருடைய ஹெல்ப் வந்து பிரான்சன் ரீடுக்கு தேவைப்படுது. பிரான் பிரேக்கர் வந்து Roman Reigns அட்டாக் பண்ணும்போது வரும்போது ஜிம்மி அண்ட் ஜே உசோஸ் இவங்க ஹெல்ப் பண்ணதுக்கு வராங்க. ஆக்சுவலி பிரான்சன் ரீடு ஒரு டேபிள் ரெடி பண்ணிவிட்டு அதில் Roman Reigns ஸ்மாஷ் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஊசோஸ் வராங்க. ஊசோஸ், பிரான் பிரேக்கர் இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. ஆக்சுவலி பிரான் பிரேக்கர் ஒருத்தரே பார்த்தீங்கன்னா ஊசோஸ் ரெண்டு பேரையும் சமாளிக்கிறாரு. இப்போ மெயின் ஸ்டேஜில் பிரான்சன் ரீட் பார்த்தீங்கன்னா Roman Reigns தூக்கி அந்த டேபிளில் போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ ஓடி வந்து ஒரு ஸ்பியரை போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் பிரான்சன் ரீட் நவுந்துட்டார். அந்த ஸ்பியர் ரோமனுக்கு விழுந்துட்டு. ஸோ ஜே ஊசோ போட்ட ஸ்பியர் Roman Reigns விழுந்துட்டு ஜே ஊசோ சொல்கிறாரு, டே இதெல்லாம் ஆக்சிடென்ட்டாக பெருசாக எதுவும் நினைக்காதுன்னு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லையை மீறிட்டு போயிருச்சு. ஃபைனலி இந்த மேட்ச்சில் Roman Reigns வீழ்த்தி பிரான்சன் ரீட் வெற்றி பெற்றுட்டார். பிரான்சன் ரீடுடைய கெரியரில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Roman Reigns பார்க்காரு என்னடா நடந்திருக்குது அப்படின்னு. தோற்று போயிட்டாரா? ஜெமி அண்ட் ஜே ஊசோவை பார்த்து உங்களை யார் வர சொன்னா, வராட்டா நான் வின் பண்ணியிருப்பேன், உங்களால் தான் தோற்று போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போகிறாரு. அண்ட் ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ்குள்ளேயும் சண்டை வருது. ஜிம்மி ஊஸ் ஊசோவை பார்த்து ஜே ஊசோ சொல்கிறாரு, இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், வர வச்சு அவன் என்னை திட்டுறான் பத்தியா, இதுக்கு தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் கோவப்பட்டு போகிறாரு. ஸோ பிளட் லைனுக்குள்ளேயே ஒரு பிரேக்கப் செக்மெண்ட் மாதிரி ஓப்பனிங்லேயே காட்டியிருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. பட் ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வெற்றி தான். அடுத்து உமன்ஸுக்கான crown jewel championship. இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டைமண்டான ஒரு சாம்பியன்ஷிப், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இது ரா பிராண்டை சேர்ந்த Stephanie Vaquer world heavyweight champion SmackDown side, Tiffany Stratton அவங்க வந்து ஸ்மாக்டவுன் சைடு உமன் சாம்பியன். ஒரு சாம்பியன் வர்சஸ் சாம்பியன் மேட்ச் தான். ஆக்சுவலி இதில் வின்னர் யார் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணவே முடியலை. ஸ்டிஃபனி ஸ்டேஷன் இந்த வருஷத்தில் அவங்க தோத்ததே கிடையாது. அதனால் இந்த மேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. மேட்ச் ரொம்பவே ஃபைனலி சூப்பராக கொண்டு போனாங்க. இதில் கடைசியில் ஸ்டெஃபினி வால்கர் ஸ்டிஃபனி ஸ்டேஷனை வீழ்த்தி வின் பண்ணிட்டாங்க.
இதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஸ்டெஃபனி வாக்கருக்கு டபிள்யூடபிள்யூ கொடுக்குற புஷ் என்னமோ எனக்கு ஓவர் ரேட்டிங்காக தெரியுது. ஸோ ஃபைனலி அவங்க வந்து உமன்ஸுக்கான crown jewel சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாங்க. ட்ரிபிள் ஹெச் அந்த மோதிரத்தை கொடுத்தோன்னே crown jewel மோதிரத்தையும் போட்டுட்டாங்க. ஏன்னா அந்த crown jewel சாம்பியன்ஷிப்பை இன்றைக்கி ஒரு நாள் தான் அவங்க வச்சுக்க முடியும். அத்தோட பிடுங்கிட்டு போயிட்டு சவுதி அரேபியாவில் கொடுத்துருவாங்க. ஸோ சவுதி அரேபியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற பார்க்குற கண்காட்சி உண்டு இல்லை டபிள்யூபிக்குன்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு வச்சுருவாங்க. ஸோ இந்த ஒரு நாள் தான் அவங்க crown jewel சாம்பியன். அதனால் இடுப்பில் கட்டி அழகு அழகு பார்த்து ஸோ மக்கள் மத்தியில் ஒரு சின்ன ஸ்பீச்சும் கொடுக்குறாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னா ப்ரான் பிரேக்கர் ப்ரான்சன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பிரான் பிரேக்கர் ரோமனே வீழ்த்திட்டார். ரொம்ப செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம பால் ஹேமன் வாழ்த்து தெரிவித்துட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு, இதே செலிப்ரேஷன் நம்ம போவோம் அப்படின்னு. எப்பா மெயின் ஈவெண்ட்டில் seth Rollins மேட்ச் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது seth Rollins மேட்சை அவரே பார்த்துக்குவார், இது அவருடைய முக்கியமான மேட்ச்சு, நம்ம ஹெல்ப் பண்ணி தான் வின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி செத் வந்து தோற்று போயிருக்கிறான், இந்த தடவை அவன் தோக்கக்கூடாது, அவனை ப்ரூஃப் பண்ண வேண்டிய நேரம். எஸ் கைஸ், இது கண்டிப்பாக seth Rollins ப்ரூஃப் பண்ண வேண்டிய நேரம். ஸோ அதனால் பாலியமனை பாருங்கள், டீ குடிச்சிட்டு அசால்ட்டாக சொல்கிறாரு நம்ம seth Rollins கலத்தி விட்டுட்டு போயிடலான்னு. ஸோ இவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் இருந்தாலும் ஓடாக்கள் பார்லிமெண்ட் சொல்கிறத கேட்டாகணும். ஸோ கேட்டுக்கிட்டு இந்த இடத்த விட்டும் போயிட்டாங்க. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் யாருடையும் ஹெல்ப்பும் இல்லாமல் தான் seth Rollins மோத போகிறாரு. அதுக்கப்புறமா John Cena versus A J Styles மேட்சை பார்க்க போகிறோம். ஏஜே ஸ்டைல் டிஎன்ஏ ரெஸ்லராகவே வந்திருக்காருங்க. உண்மையிலேயே செமையாக இருந்ததில்ல. அண்ட் அரங்கம் முழுக்க மஞ்சள் கலர் கொடியாக பறந்தது பார்த்தீங்களா? எஸ், நம்ம ஜான்சனாவும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் தான் வராரு. ஆக்சுவலி இது உங்களுடைய கிரிக்கெட்டுக்கான யூனிஃபார்ம்னு நினைக்கிறேன். இந்த மஞ்சள் கலர் கிரிக்கெட் அப்படிங்கிறது நான் இந்தியாவோடதுன்னு நினச்சேங்க. சென்னை சைட்லாம் எதாவது போட்டுட்ருப்பாங்க, இல்லை போல இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு தான் மஞ்சள் கலரா? எனக்கு கிரிக்கெட்லாம் பற்றி அவ்வளோ நாலேஜ்லாம் கிடையாது, நான் கிரிக்கெட்லாம் பார்க்க மாட்டேன். பட் john cena பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்மில் தான் இருக்கார். இது ஒருவேளை கிரிக்கெட்டுக்கு இல்லாமல் வாலிபாலோ ஃபுட்பாலான்னு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குதுன்னா ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக கொண்டு போகிறாங்க. John Cena tribute for the this மேட்சுங்க. எக்கச்சக்க ரெஸ்லரை இந்த மேட்ச்சில் ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ ஆரம்பத்துலேருந்தே ஒவ்வொரு ரெஸ்லருடைய ஃபினிஷரை john cena போட ஆரம்பிச்சிட்டாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஸ்டிங்கோட ஃபினிஷரை ஏஜே ஸ்டைல் போடுறாரு. ரூசேவோடைய பல்கரின் ப்ரூஃப் அந்த லாக் இருக்குல்ல அதை john cena போடுறாரு. ஆங்கிள் லாக்கை நம்ம ஏஜே ஸ்டைல் போடுறாரு. இவர் வந்து நம்ம கிறிஸ்டரிக்காவுடைய லாக்கை போடுறாரு. ஸோ இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஈவன் ஏஜே ஸ்டைல் தன்னுடைய ஃபின் ஓஜி ஃபினிஷர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுறாரு. இவர் வந்து பிரே ஒயிட்டை ட்ரிபியூட் பண்ணதுக்காக சிஸ்டர் ஹாப்பிக்கலை போடுறாரு. உண்மையிலேயே சிஸ்டர் ஹாப்பிக்கலை போடும்போது அரங்கமே பார்த்தீங்கன்னா ட்ரிபியூட் பண்ணி அந்த லைட் வெளிச்சத்தை காட்டுவாங்கல்ல, அதெல்லாம் காட்டினாங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் வந்து அந்த பைல் டிரைவர்னு சொல்லுவோம்ல, ட்ரிபிள் ஹெச்சோடைய பெடிகிரி, அதை போடுறாரு. ஸோ இவரும் பெடிகிரி போடுறாரு, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுறாங்க.
அதுக்கப்புறமா அண்டர்டேக்கருடைய ஃபினிஷரு, கெயினுடைய சோக்ஸ்லாம், இப்படி ரேண்டி ஆர்டனுடைய ஆர்கேஓன்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் முழுக்க பார்த்தீங்கன்னா பல பேருடைய ஃபினிஷருடைய ரெஃபரன்ஸ் தெரிஞ்சுது. மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா நல்லாவே சண்டை போட்டாங்க. ஃபைனலி என்னாச்சு, john cena பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டார். ஜான்சனோடைய ஃபைனல் மூமெண்ட், அதுவும் போல் ப்ராக் லெஸ்னர் கிட்ட தோத்த தோல்விக்கு ஒரு நல்ல மேட்சை கொடுக்கணும் அண்ட் மறக்கிற அளவுக்கு ஜான்சன் ஒரு மூமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏஜே ஸ்டைல் கூட ஒரு மேட்ச் வச்சாங்க. அது உண்மையிலேயே நடந்துடுச்சு. டிஎன்ஏ ரெஸ்லரான ஏஜே ஸ்டைல் உண்மையிலேயே பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பிச்சுட்டார். Mister T N A versus mister W அப்படின்னு மேட்ச் நடக்கும்போது ஃபைனலி மிஸ்டர் டபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கான ஒரு டாக் டீம் மேட்ச். ரியா ரிப்ளே இருக்கிறாங்கல்ல, அவங்க இன்னைக்கு இயோ ஸ்காய் கூட டாக் டீமாக இருந்து கபூக்கி வாரியர்ஸ்க்கு அகேன்ஸ்ட் தான் மோத போகிறாங்க. எஸ், இது ஒரு எமோஷ்னலி ட்ராமா ஸ்டோரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்ல வேண்டாம். ஸோ இந்த எமோஷ்னல் ட்ராமா ஸ்டோரியை முடிக்கு கொண்டு வர மாதிரி ஒரு மேட்ச்சு. மேட்ச் உண்மையிலேயே சூப்பராக தான் இருந்தது. ஸோ நல்லாவே கொண்டு போனாங்க இந்த மேட்சை. இந்த மேட்சோடைய ஒரு சில விஷயங்களை பற்றி சொல்லணும்னா மேட்சுடைய வின்னர்ஸை மட்டும் தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். மற்றபடி மேட்ச் நார்மலாக தான் போச்சு. ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே மற்றும் இயோ ஸ்காய் தான் வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ ஃபைனலி அவங்களோட ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி இன்றைக்கி வின் பண்ணிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி தாங்க. ஸோ அதுக்கப்புறமா மென்ஸுக்கான crown jewel சாம்பியன்ஷிப்பை ரெண்டு பேர் தூக்கிட்டு வராங்க. Yes, this is the main event time. மென்ஸுக்கான crown jewel championship, Seth Rollins is the world heavyweight champion, Cody Rhodes for the undisputed universal champion. So ரெண்டு பேருக்குள்ள crown jewel சாம்பியன்ஷிப். இதுக்கு முன்னாடி செத் ரோலன்ஸுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் நடந்த மேட்ச்சில் ஒரு தடவை கூட கோடி ரோட்ஸை வீழ்த்த முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கி யாருடைய ஹெல்ப்பும் இருக்க போகிறதில்ல. ஸோ seth Rollins எப்படி சீட்டிங் பண்ணி வின் பண்ண போகிறாரு அப்படிலாம் தெரில. வரும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பனுடைய வாட்சை கலத்தி வச்சுட்டு ஸோ நேர்மையாக தான் சண்டை போடுறதுக்கு வராரு. ஸோ கோடி ரோட்ஸுடைய பவரை கண்டு பழைய அத்லட்டிக்காக இல்லாமல் இதோட பயங்கர அத்லட்டிக்காக இருக்கல அதெல்லாம் பார்த்து உண்மையிலேயே மிரண்டு போயிடறாரு. மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் டாப் ரோப்பில் இருந்தெல்லாம் அவரோட ஃபினிஷரை போடுறாருங்க. seth Rollins கிக் அவுட் பண்ணிட்டாரே, உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. ஸோ seth Rollins பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோப்லேருந்து அவருடைய ஃபினிஷரை போட்டிருப்பாரு. ஸோ அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சிடுச்சு. ஒன் டூ த்ரீ ஏ ரொம்பவே க்ளீனாக ஒருத்தருடைய டிஸ்டர்பன்ட்டும் இல்லாமல் எந்த விதமான இன்டர்ஃபேரும் இல்லாமல் நேர்மையாக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பெருசா அல்லது அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் பெருசா? எஸ், இனி வரும் காலங்களில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் தான் நம்பர் ஒன் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் வெற்றி பெற்றுட்டார். ட்ரிபிள் ஹெச் மாமா வந்து இந்தாப்பா crown jewel சாம்பியன்ஷிப் வச்சுக்கணும்னு சொல்லும் போது இடுப்பில் கட்டி விட்றா மாமா ஹோய் அப்படின்னு சொன்னால் இடுப்பில் கட்டி விட்றாரு. வாவ், seth Rollins நெஞ்சு வரைக்கும் இந்த சாம்பியன்ஷிப் இருக்குங்க. அம்புட்டு பெருசு, கொஞ்சம் சின்னதாக டிசைனிங் பண்ணிக்கலாம் போல இருக்குது. அண்ட் crown jewel மோதிரத்தையும் கையில் போட்டு விட்டாச்சு. So finish the story finish the ஸ்டோரின்னு சொல்லுவாங்கல்ல, இதுவும் ஒரு வகையில் ஃபினிஷ் the story தான். seth Rollins பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணதே இல்லை. அந்த மூமெண்ட் இன்றைக்கி நடந்துடுச்சு.
seth Rollins கோடி ரோட்ஸுடைய கெரியரை முடிச்சிட்டாரு, ஃபினிஷ் பண்ணிட்டாரு, ஃபினிஷ் the story. அப்படியே மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஜெயிப்பேன்னு சொன்னோம்ல, இதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ் தோக்கலை அப்படின்ல பேச்செல்லாம் இருக்கக்கூடாது, நான் இன்னைக்கு வீழ்த்திட்டேன் அப்படின்னு கெத்தாக பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து மக்கள் மத்தியில் ஸ்பீச் பேச, அதே மாதிரி Stephanie Vaquer and seth Rollins ரெண்டு பேரும் தானே சாம்பியன், ரெண்டு பேருமே அரங்கத்தில் வந்து அப்படியே சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்ட இன்னைக்கான ஷோ முடிச்சிட்டாங்க. crown jewel சூப்பராக இருந்ததுங்க. உங்களுடைய ரேட்டிங்கை மறக்காம கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.